எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைய தினம் ஒரு முக்கிய பதிவோட நான் உங்களை சந்திக்கிறேன். கடந்த வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், ஒரு சிலருடைய ரிப்போர்ட் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது ஆயிரக்கணக்கான ரிப்போர்ட் இருக்கு, குணமானவங்கெல்லாம் போயிட்டாங்க. அதெல்லாம் சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறதில்ல, ஏன்னா அதெல்லாம் பழைய ரிப்போர்ட்டுங்க. இப்போ லேட்டஸ்டாக கடந்த 22ஆம் தேதி, இந்த மாதம் கடந்த மாதம் மார்ச் 22ஆம் தேதி ஒரு பேஷண்ட் வந்தாங்க. அவர் வந்து என்கிட்ட குணமான ஒருவர் சொல்லி தான் அவங்க என்கிட்ட வந்தாங்க. ஆனால் ரொம்ப துணிச்சல் வேணும் என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறாங்கிறதுக்கே ரொம்ப துணிச்சல் வேணும். ஏன்னா பெரும்பாலுமே வந்து என்னுடைய வீட்டு வாசலில் ஒரு போர்டு இருக்கும். பாப்பா அந்த போர்டை பார்ப்பாங்க, ஃபோன் நம்பர் குறிச்சிக்குவாங்க, போயிடுவாங்க, வரமாட்டாங்க. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது. அதுதான். அதை மீறி அவர் வந்தார். அவருக்கு நம்பிக்கை கொடுத்தவர் என்னுடைய பேஷண்ட். அவர் தான் நம்பிக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாரு. அவங்க வந்து ஒரு பெண், அவங்க வயது சிறு வயது தான், ஒரு 35 36 தான் இருக்கும். அவங்க வந்து புதுசாக கண்டுபிடிச்சது தான் அது, ஒன்றும் பழைய பேஷண்ட் இல்லை, புதுசாக கண்டுபிடிச்சதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் அதிகம் ஆகிட்டது. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் அப்புறம் நம்மளுடைய நண்பரை கான்டாக்ட் பண்ணோன்னு என்கிட்ட வந்தாங்க. உங்களுக்கு புரிதலுக்காக இந்த ரிப்போர்ட்டை நான் காண்பிக்கிறேன். நான் வந்து எனக்கு என்கிட்ட வரும்போது நான் பழைய ரிப்போர்ட்டெல்லாம் பார்க்கறதில்ல, அதெல்லாம் என்கிட்ட அப் டு டேட்டில் ஒரு ரிப்போர்ட் வேணும், அவ்வளோதான். அதனால் அவங்கள வந்து போஸ்ட் பேரண்டில் மட்டும் பார்க்க சொன்னேன். சாப்பிட்டு 2 மணி நேரம் கழித்து இந்த டெஸ்ட் ஒன்று பாருங்க அப்படின்னு. அவங்க பார்த்துட்டாங்க. 343 இருக்கு சுகர். என்ன அவங்கன்னா யூரின் போடாத விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். யூரின் போடலை. எப்பவுமே வந்து இந்த பதிவின் மூலியமா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, யூரினும் பார்க்கணும். ஏன்னா வெளியே எவ்வளோ யூரின் வெளியேறுதுங்கிறதும் பார்க்கணும். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 1000 பதிவுகள் நீங்கள் பார்த்தாலும் ஒன்றும் உங்களுக்கு ஒரு துளி கூட இம்மி அளவு கூட உங்களுக்கு புரியாது, மருத்துவர்களுக்கும் புரியாது. இது ஒரு குருட்டு வைத்தியம் தான், இன்றைக்கு வரைக்கும் குருட்டு வைத்தியம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம அதை குறை சொல்ல முடியாது. ஆங்கில மருத்துவம் உயிர் காக்கும் மருத்துவம், பட் இந்த நோய்க்கு இல்லை. அது மற்ற ஆக்சிடென்ட்டு, மற்ற பெரும் கொடு நோய்களுக்கு அந்த சிரமங்களை அனுபவிக்காத இருக்கிறதுக்கு அந்த மரக்கடிக்கக்கூடிய போதை மாத்திரை மாதிரி நிறைய கொடுத்து மூளையை ஆஃப் பண்ணிட்டு அந்த வலி உணராமல் இருக்கிறதுக்காக மாத்திரை கொடுத்து சாகடிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் சர்க்கரைக்கு இது வரைக்கும் மாத்திரை மருந்து கண்டுபிடிக்கப்படலை.
நான் அடுத்தடுத்து வர ரிப்போர்ட்டில் உங்களுக்கு காண்பிக்கிறேன், ஆதாரங்களுடன் காண்பிக்கிறேன். மாத்திரை மருந்து இது வரைக்கும் இல்லை, இன்சுலினும் உபயோகப்படாது. இது எல்லாமே உங்களை ஒரு மெஷின் மாதிரி பண்ணிடும், அவ்வளோதான், பண்ணியாச்சு. நீங்கள் மாத்திரைக்குள்ளார போனீங்கன்னா அதுதான் நடக்கும். அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இயற்கையாகவே சாப்பிடக்கூடிய உணவுலேயே குணம் பண்ணுறேன்னு ஒருத்தர் சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தாங்க. 343 முதல் நாள் 22ஆம் தேதி ரிப்போர்ட் கொண்டு வந்து கொடுத்த உடனே எனக்கு என்னன்னா, நாம் ஒரு 2-3 நாள் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க முடியல. நம்ம குடியிருக்கிற பகுதியில் மசூதி ஒன்று இருக்குது, அவங்க ரம்ஜான் தொழுகை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் நாம் இருக்கக்கூடிய பகுதி தெலுங்கு தேவாங்கர் இருக்கக்கூடிய பகுதி, யுகாதி பண்டிகை நடந்து அவங்களும் ரேடியோலாம் வச்சுட்டு அவங்களும் விழா பண்ணிட்டு இருந்தனால என்னால் அனுமதிக்க முடியல. அப்புறம் 25ஆம் தேதி வந்தாங்க. ஒரே ஒரு ஃபுட்டு தான் அவங்களுக்கு கொடுத்தேன். இப்போ என்ன உணவுன்னு இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதையே சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒன்று பண்ணி உடம்பு கெடுத்துக்குவீங்க. இருந்தாலும் அடுத்தது 15 நாள் அவங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருக்கேன். அதில் எவ்வளோ ரிவர்ஸ் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து நான் அவங்களுக்கு கொடுத்த உணவு வந்து முதல் உணவு உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன், அதில் ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. இது நீங்களும் அதாவது வந்து நீங்கள் யாராவது ஒருவர் இது குணம் பண்ணிக்கிட்டா எனக்கு ரொம்ப புண்ணியம். ஏன்னா இப்போ அதே உணவு இன்னொருத்தர் கொடுத்தேன், அவருக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. இது வித்தியாசமான நோய் தான் இது. அவருக்கு வந்து அதே உணவு தான் ஜாஸ்தியாக இருக்கு, கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. அதனால இவருக்கு நான் இந்த உணவு கொடுத்துருக்கேன். நான் இந்த உணவுல வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு ரிப்போர்ட்டோட காமிக்கிறேன். 26ஆம் தேதி அவங்க போட்ட ரிப்போர்ட் அது. 22ஆம் தேதி என்கிட்ட வரும்போது 343. அந்த 26ஆம் தேதி அவங்க போட்ட ரிப்போர்ட் வந்து முதல் ரிப்போர்ட் நான் உங்ககிட்ட காண்பிக்கிறேன் பாருங்க. இந்த டேட் பார்த்துக்காங்க. நான் என்கிட்ட பெரிய அளவுலாம் எந்த ஆப்ஷனும் இல்லை. நான் கேமராவை என்னுடைய செல்லை வச்சு தான் போடுறேன். இந்த டேட் மட்டும் பாருங்கள், இந்த சைடில் ரைட் சைடில் இருக்கும். 343. அப்புறம் 26ஆம் தேதி தான் மொதல் ஃபுட்டு தான் அவங்களுக்கு கொடுத்தேன். இரவு உணவுல வந்து 2 சப்பாத்தி எடுத்துக்க சொன்னேன், குருமா எடுத்துக்க சொன்னேன். எதோ அவங்களுக்கு விருப்பம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு டெஸ்ட் பண்ண சொன்னேன். அவங்களுக்கு வந்து காலையில் வந்து ஃபாஸ்டிங்கில் வந்து 257 வந்துருக்கு. ஃபாஸ்டிங்கில் 257. நான் கொடுத்த உணவு இரவு உணவுல வந்து 2 சப்பாத்தி, அவங்க வயிறு ரொம்ப 3 சப்பாத்தி கூட எடுத்துக்கலான்ட்டு நான்.
அது கூட வந்து என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். சோயா எடுத்துக்கலாம், அல்லது பன்னீர் எடுத்துக்கலாம், அல்லது அசைவம்னா சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அல்லது சைவம் அப்படின்னா காலிஃப்ளவர் சில்லி எடுத்துக்கலாம், காலிஃப்ளவர் குருமா எடுத்துக்கலாம், பச்சை பட்டாணி குருமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு. எல்லாமே வந்து சத்துள்ள ஆகாரங்கள் தான். அது எப்படி குறையுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். பட் குறையும், அவ்வளோதான். குறைஞ்சிருக்கு. அவங்களுக்கு வந்து ஃபாஸ்டிங்கில் அப்போ 280 இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த ரிப்போர்ட் என்கிட்ட வரல. அவங்க போஸ்ட் பண்ணுறது தான் போட்டாங்க. பெரிய ஹாஸ்பிட்டலில் போட்ட ரிப்போர்ட் அவங்க என்கிட்ட கொடுக்கல. அவங்க ஃபைல் பண்ணிக்க சொல்லிட்டேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு. ஃபாஸ்டிங்கில் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னா 257 வந்திருக்கு ஃபாஸ்டிங்கில். அதில் வந்து யூரின் சுகர் வந்து ட்ரேஸ் வந்திருக்கு. இந்த ரிப்போர்ட் ஒரு அதிசயமான ரிப்போர்ட், நல்லா நீங்கள் கவனிக்கணும். அதை வந்து யூரின்ல வந்து ட்ரேஸ் வந்திருக்கு. எவ்வளோ? 257க்கு ட்ரேஸ் வந்திருக்கு யூரின்ல, லைட்டாக இருக்கு. ஆனால் அடுத்து அந்த போஸ்ட் பேரண்டில் வந்து 225 வந்துருச்சு. 225.9, 26, 226 வந்துட்டது. அதாவது 343 இருந்தது. ஒரே உணவு தான் கொடுத்தேன், 226 வந்துட்டது. ஆனால் யூரின்ல வந்து 2+ காமிக்குது. இது எப்படிங்கிறத அப்புறம் யூரினுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போடுவேன், அப்போ நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இது வந்து ஸ்டாக் யூரின். இந்த மாதிரி ஸ்டாக் இருக்கும்போது எப்பவுமே லோட் ஆகி அது தெரியும். இப்போ இவங்க என்ன செஞ்சிருக்கணும்னா, யூரின் எப்போ கொடுக்கணும்னா அந்த போஸ்ட் பேண்டல் பிளட்டு கொடுத்துட்டு யூரினை விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க யூரின் பிடிச்சி கொடுத்தாங்கன்னா தான் ஒரிஜினல் ரிப்போர்ட் நமக்கு கிடைக்கும். அதில் நெல் வந்திருக்கும், ஆக்சுவலாக நெல் வந்திருக்கும். முதல் இதில் ட்ரேஸ்னா ரெண்டாவது நெல் வந்திருக்கும். அதாவது ஃபாஸ்டிங்கில் 257, 30 மில்லிகிராம் குறைஞ்சிருச்சு போஸ்ட் பேரண்டில். சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு 30 மில்லிகிராம் குறைஞ்சிட்டது. அப்புறம் ரேண்டம் பார்க்க சொன்னேன். ரேண்டம் பார்த்தோன்னா 188 வந்துட்டது. அதுல வந்து நெல்லு காமிக்குது, யூரின் நெல்லு காமிக்குது, ரேண்டத்துல நெல்லு காமிக்குது. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 2 மணி நேரம் கழித்து யூரினை விட்டுட்டு மறுபடியும் அந்த ஸ்டாக் யூரின் வரும்போது ரேண்டம் டெஸ்ட் பார்க்குறாங்க. அப்ப 2 மணி நேரம் கழித்து வந்து யூரின்ல சுகர் இல்லை, அப்ப யூரின்ல சர்க்கரை வெளியேறல, சர்க்கரை உடல் எடுத்துக்கிச்சு, அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. சார் எப்பேற்பட்ட மருத்துவம் பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற அந்த ரிப்போர்ட் காமிக்கிறேன் சார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரிப்போர்ட்டை காமிச்சிட்டு மறுபடியும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், ஒன்றும் பயப்பட வேணாம். இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 2 மணி நேரம் கழிச்சு யூரின் அவங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்த யூரின்ல வந்து உங்களுக்கு நெல்லு வந்துட்டது, 188 வந்துட்டது சார். அதாவது ப்ரீ டயபெட்டிக் வந்துட்டாங்க. ஒரே நாள் ஒரே உணவுல ப்ரீ டயபெட்டிக், அதாவது 199 வரைக்கும் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலை. 200 வந்தால் டயபெட்டிக் பேஷண்ட். இதுதான் மெடிக்கல் ரிப்போர்ட், ஆங்கில மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அளவீடுகளே இதுதான். 200 வந்தால் அவர் வந்து வந்துட்டார், நீரிழிவு நோய்க்குள்ளார வந்துட்டார். இதுதான் அவருடைய ரிப்போர்ட். 3. அதுக்கு தான் நான் ரேண்டம் பார்க்க சொல்றது. எப்பவுமே ரேண்டம் பார்த்துட்டோம்னா உடல் எடுத்தது போக மீதி எவ்வளவு இருக்கிற சர்க்கரை, இதுதான் வந்து மிக முக்கியமானது. ரேண்டம் தான் பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி அவர் 3 ரிப்போர்ட் போட்டிருக்காரு பாருங்க, ரொம்ப அற்புதமா இருந்தது. அதாவது 343 ஒரு 2 நாளைக்கு முன்னால் இருந்தது. நான் ஒரே டயட் தான் கொடுத்தேன், ஒரே டயட் காலையில கொடுத்தேன். அந்த டயட்ல 257 பாஸ்டிங்கு, 257 பாஸ்டிங்கு, 227 போஸ்ட் பெரிண்டல், 188 சார். ஒரே நாள்ல நீரிழிவுல இருந்து வெளியே வந்துட்டாங்க. 343 இருந்து 188 வந்தது. இப்ப இதுக்கு ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் எவ்வளவு வருதுன்னு நான் சொல்லிடுறேன். இதுல வந்து 88 90 வைங்க, அதுல வந்து 25 வருது, 35 டிஃபரெண்ட் வருது. இது ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் 35 வருது. அப்ப அதுல போஸ்ட் பெண்டில் 340. இது ஒரு கணக்கீடு சார், இது மேத்தமேட்டிக் தான், சர்க்கரை வியாதியே மேத்தமேட்டிக் தான், இதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்போ வந்து போஸ்ட் பெரண்டில் அவங்க முதல் டைம் பண்ணும்போது 2 நாளைக்கு முன்னால பண்ணும்போது 343, அதுல இருந்து 35 நீங்க குறைக்கணும். 343ல இருந்து 35 குறைக்கணும், அல்லது 38 கூட குறைங்க. எவ்வளவு வரும் உங்களுக்கு? அப்பயும் 325 தான் வரும். ஆனா இங்க எவ்வளவு வந்திருக்கு? 188 வந்திருக்கு சார். 225 வந்திருக்கு சார். 100 மில்லிகிராம் ஒரு உணவுல குறைஞ்சிச்சு. உங்களுக்கு கால்குலேட் புரியும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப நான் மறுபடியும் சொல்றேன், நல்லா கவனமா கேளுங்க. முதல் ரிப்போர்ட்ல வந்து 343, இரண்டாவது ரிப்போர்ட் ஒரு உணவு சாப்பிட்டு இரண்டாவது ரிப்போர்ட்ல 225 வந்துட்டது. இப்ப இதுல இருந்து நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க அந்த 343 வந்துட்டது, அதுல இருந்து இப்ப இந்த போஸ்ட் பெரண்டலுக்கும் ரேண்டத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் வருதுன்னா, இதுல வந்து 190, அதுல வந்து 235 வித்தியாசம் வருது. அப்போ 35, அது போஸ்ட் பெரண்டல் 343. அப்ப அதுல இருந்து 35 குறைச்சிங்கன்னா எவ்வளவு இருக்கணும்? 348 இருந்தா அங்கேயும் 225 இருக்கணும், அல்லது 215 இருக்கணும். இங்க அதை விட 30 கிராம் குறைஞ்சு, 30 மில்லிகிராம் குறைஞ்சு 188 வந்திருக்கு. இந்த 3 ரிப்போர்ட்டையும் எதையும் பாருங்க. 26ஆம் தேதி போட்ட ரிப்போர்ட் இது. இதுல என்னன்னா பிளட் யூரியா வந்து 16 தான் இருக்கு, கிரியாட்டின் 0.7 தான் இருக்கு. அதெல்லாம் நார்மல். கிட்னி ஓரளவுக்கு நார்மல், ஓரளவுக்கு கிட்னி நார்மல், அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை. இருந்தாலும் இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. ஒரே உணவு. என்ன உணவுன்னா கோதுமை ரவை உப்புமா 60 கிராம், 40 கிராம் சோயா சில்லி. இந்த உணவு தான் சார் கொடுத்தேன். ஒரே உணவு, ரெண்டுமே அவங்க சாப்பிடக்கூடிய உணவு. சோயா சில்லின்னா என்ன, அந்த வெஜிடபிள் பிரியாணியில போடுவாங்க, பன்னு காயும்பாங்க, பட்டிக்காட்டில் பன்னு காயும்பாங்க, நசுக்குன்னா இதாக ஃப்ளெக்சபிளாக இருக்கும்.
அது வெஜிடபிள் பிரியாணியில் கொஞ்சம் நல்லா டேஸ்ட், கறிக்கு பதிலாக அது மட்டனுக்கு பதிலாக அது போடுவாங்க, அது அசைவ உணவுக்கு பதிலாக அது போடுவாங்க. அதையே பலவிதமாக செஞ்சு சாப்பிடலாம். நீங்கள் யூடியூப்குள்ளார போய் சமையல் குறிப்புகளில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இந்த சோயாவை வச்சு செய்யக்கூடிய உணவுகள் ஆயிரக்கணக்கான உணவுகள் இருக்குது. எந்த விதத்தில் உங்களுக்கு ருசியாக இருக்குமோ அந்த விதத்தில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் இந்த சோயாவில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, 100 கிராம் சோயாவில் 52 கிராம் புரோட்டீன் இருக்கு. ஹை ரிச் புரோட்டீன் இருக்கு. இந்த புரோட்டீன் சத்து என்னன்னா வளர்சிதை மாற்றத்துக்கு மிகுந்த உதவியாகுது. ஒரு செல்லு அழியறதும் புதுப்பிக்கிறதும் புரோட்டீன் தான் வேணும். அந்த செல்லினுடைய உருவத்துக்கு கொழுப்பு வேணும், அந்த உருவம் தயாராகிறதுக்கு கொழுப்பு வேணும். அதுக்கு தான் கொலஸ்ட்ரால் இருக்கு பாடியில. கொலஸ்ட்ராலை ஒருபோதும் குறைக்கக்கூடாது. குறைந்தபட்சம் 300 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால் இருக்கணும் சார். 300 மில்லிகிராம் இருக்கணும். டாக்டர் சொன்ன மருத்துவ குறிப்புகள் இருக்கு. அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எல்லாம் வீட்டில் இருப்பீங்கிறதுனால தான் இந்த குறிப்புகள்லாம் இப்போ நான் காண்பிக்கிறேன். நிச்சயமாக சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம். யூரின்ல வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. யூரின் கம்ப்ளீட் ஒன்று போட்டேன், அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அந்த ரிப்போர்ட்டும் இதுலேயே இருக்கு. நீங்கள் இது சரியாக தெரியலனா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா பெருசு பண்ணி கூட பார்த்துக்கலாம். இல்லை இதில் என்னன்னா ஒரு உணவு தான் கொடுத்தேன். இரவு வந்து 2 சப்பாத்தி, கூட அசைவம் எடுக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப ஈஸி. 2 ஆம்லெட்டு அல்லது ஒரு 100 கிராம் சிக்கன் அல்லது ஒரு 100 கிராம் மட்டன் அல்லது ஒரு 100 கிராம் போட்டி. அது 100 கிராம் கணக்கீடு. நீங்கள் ஒரு அரை கிலோ கூட சாப்பிடலாம் இரவுல, ஒன்றுமே பண்ணாது. கொலஸ்ட்ரால்லாம் ஏறாது. கொலஸ்ட்ராலுக்கும் இந்த அசைவ உணவுகளுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது இன்னும் விரிவாக உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே வரேங்க. நீங்கள் ஒருபோதும் பயப்பட வேணாம். எனக்கெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் 200லேருந்து 300 வரைக்கும் கொலஸ்ட்ரால் இருந்தது. 300 இருந்தது கொலஸ்ட்ரால் ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அசைவ உணவெல்லாம் ஏராளமாக எடுக்க ஆரம்பித்த உடனே இப்போ என்ன ஆயிடுச்சு, ரொம்ப குறைவாக இருக்குது. 170 160 இருக்கா. அதே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா கொலஸ்ட்ரால் குறைஞ்சதுன்னா கேன்சர் ஃபார்ம் ஆகிடும். அது ஒரு சிம்டம் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். நிறைய பேர் இருந்தால் தானே இதெல்லாம் நான் சொல்லுவேன். மருந்து மாத்திரைகள் இல்லாமல் இந்த சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்கிறேன். பதிவு பார்த்தீங்க, ரிப்போர்ட்டையும் பார்த்தீங்க. 15 நாள் டயட் கொடுத்துருக்கேன். இந்த 15 நாள் டயட்ல என்ன வரணும்னா 200 கீழே வந்துடும். போஸ்ட் பிரிண்டில் 200 கீழே வந்துடும். ஆனால் அந்த ரேண்டம் இது 3 டெஸ்ட்டும் நான் பண்ணுவேன், மறுபடியும் பண்ண சொல்லுவேன். அடுத்த சனிக்கிழமை, வர சனிக்கிழமை, அதாவது இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறேன். வர சனிக்கிழமை அன்னைக்கு அவர் ரிப்போர்ட் போட சொல்லி என் கைக்கு வரும். வந்ததுன்னா அடுத்த திங்கள் செவ்வாயில உங்களுக்கு நான் அந்த ரிப்போர்ட்டை காண்பிக்கிறேன், பாருங்க. நான் கொடுத்த உணவு இதுதான், இந்த ரிப்போர்ட்டுக்கு இந்த உணவு கொடுத்தேன். இதே உணவு இன்னொருத்தர் கொடுத்தேன், 235 இருந்தது அவருக்கு போஸ்ட் பெண்டில். இதே உணவு கொடுத்தேன், அவருக்கு 248 வந்துட்டது. 13 மில்லிகிராம் ஜாஸ்தியா இருக்குது. அந்த ரிப்போர்ட்டும் காண்பிக்கிறேன். இப்ப இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு உணவு உங்களுக்கு எப்படி அந்த மாறுதுங்கிறத உங்க உடலை பொறுத்து இருக்கு. அதனால நீங்க அந்த உணவு சாப்பிட்டு செக் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம், 99% 99% நீங்க இந்த நான் சொல்ற இந்த செக்கப் தான் வரும். ஏதோ 1-2 தவறி போய் வேற மாதிரி வரும். அவருக்கு வேற டயட் கொடுத்தாங்க. அவருக்கு வந்து அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகள் தான் கொடுத்தாகணும். இட்லி, தோசை, உப்புமா இந்த மாதிரி தான் கொடுத்தாகணும். இந்த உணவுகள் அவருக்கு சூட் ஆகல. ஏன்னா அவர் வந்து உடல் வந்து குளுக்கோஸ் வந்து எடுத்துக்க மாட்டேங்குது, வெளியிலேயே அனுப்ப மாட்டேங்குது, உடம்புலயே தேங்குது. அதனால அந்த சர்க்கரை காண்பிக்குது. அதனால ஒருபோதும் பயப்பட வேண்டாம். இந்த பதிவை நான் நிறைவு செய்ய நேரம் வந்துட்டது. இப்போ ரிப்போர்ட் பார்த்துருக்கீங்க. நான் சொல்ற அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்க. இந்த பெண்மணி இவர் 36 வயசு, இவங்க எடுத்த அந்த உணவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க மாத்திரையில இருந்தாலும் சரி, இன்சுலின் போட்டுட்டு இருந்தாலும் சரி, இந்த உணவு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயம் சர்க்கரை குறையும். அவருக்கு இந்த தடவை ரொம்ப அற்புதமா எழுதி கொடுத்துருக்கிறேன். கல்யாண விருந்து மாதிரி தான் எழுதி கொடுத்துருக்கிறேன். அடுத்து அவர் ரிப்போர்ட் போட்டோன்னா உங்களுக்கு நான் இதெல்லாம் தெளிவாக அந்த என்ன உணவுங்கிறதே உங்களுக்கு டைப் பண்ணியே காமிச்சிடுறேன். இதே மாதிரி காண்பிக்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. 100% சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மறுபடியும் உங்களை நான் கேட்குறேன், வேண்டி கேட்டுக்கிறேன், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சும்மா மேலோட்டமாக நீங்கள் பார்க்கவே வேணாம். இது மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காத போயிடும். அரிதான வீடியோக்கள் இதெல்லாம். மாத்திரைகளை படிப்படியாக குறைக்கிற வழியை நீங்கள் பார்த்துக்காங்க. சந்தேகம் இருந்தால் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சார், நான் பதில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு கமெண்ட்ஸ் வந்து அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் போடுறவங்க போனால் என்ன புகழ்ந்துட்டு இருக்கான், நான் என்ன சினிமா நடிக்கிறேன், அது என்னத்துக்கு, அது நான் என்ன கதையை எழுதிட்டு இருக்கிறேன், அடுத்த நாவல் ரெடியாக இருக்குதுன்னெல்லாம் எனக்கு கேட்க வேணாம். தயவு செய்து கேட்க வேணாம். உங்களுக்கு நோய் இருந்தால் எனக்கு போடுங்க. அதுதான் அதாவது ஒரு வார்த்தையை பேசணும், அதுக்கு விலை இருக்குது சார். ஒன்றும் இல்லாத வெத்து வார்த்தையை எதுக்கு பேசணும்? எனக்கு கமெண்ட்ஸ் போட்டு என்ன ஆக போகிறது இருக்குது? கமெண்ட்ஸ் பார்த்துட்டு வீடியோக்குள்ளார போகிறவன் என்கிட்ட வரவே வேணாம். நோய் இருந்தால் எனக்கு கொடுங்கிற, பதில் சொல்லுங்கிறேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, உங்கள் ரிப்போர்ட் அனுப்புங்க, டயட் சொல்கிறேன், சர்க்கரை குறையும், சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம். இந்த சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க எல்லாரும் பரிபூர்ண குணமடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவோடு சந்திப்போம். வணக்கம்.